ஹாய், இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றலாம் தெரில. இது என்னோடய லேப்டாப். இதில் நான் பழைய வீடியோலாம் நிறையா வச்சுருக்கேன். என்ன வீடியோ என்னெல்லாம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஆனால் ரொம்ப முன்னாடி ஒரு ஹலோ அந்த அந்த ஆப்லாம் இருந்த ஒரு டைமு, டிக்டாக்கு, இந்த டயத்துலலாம் நிறையா சேவ் பண்ண வீடியோக்கள் இருக்கின்றது. ஸோ அதை அப்போ சும்மா பார்க்கலாம். தப்பை தட்டி கேட்டுக்கிறவங்க சக்கு சக்கு சக். இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் எவ்வளோ அலப்பறை பண்ணாங்க. அதில் ஒரு ஆள் இறந்து போனாப்படி. இதெல்லாம் இப்போ ரிலீஸ் ஆன இதோட ரேஞ்சே வேறு, வெறித்தனம். இப்போலாம் ரிலீஸ் ஆக விட்ருவாங்க, விட வச்சுருவாங்க. அப்புறம் இதெல்லாம் ஃபேவரட் சாங்ஸ் லிஸ்ட்டில் இருக்குது. முக்கியமாக அந்த இந்த சாங்கு வல்லவன் சாங்ஸு, இதெல்லாம் நமக்கு ஃபேவரெட்டு. ஹாரிஸ் ஜெயராஜ் தலைவனோட, ஹாரிஸ் ஜெயராஜ் மாமாவோட சாங்ஸு, மாற்றானு, ஆதவன் சாங்ஸு, இந்த மாதிரி இருக்கும். எங்கடா முக்கியமானதெல்லாம் வீடியோ அதெல்லாம் வச்சுருப்பேனே, எங்கே? லவ்லி வீடியோஸ், ஏற லவ்லி வீடியோஸ். இதில் இதில் தான்யா வீடியோ எக்கச்சக்கமாக இருக்கும். என்ன என்னென்ன இதெல்லாம் வச்சுருப்போனா ஃபுல்லாக அந்த ஒரே என்ன சொல்கிறது, அந்த லவ் ரிலேட்டடான ஒரு அது ஒரு டைம் அது அப்படியே ரீல்ஸு ரீல்ஸு கிடையாது, அந்த மாதிரி வீடியோ அதே மாதிரி தான் வரும். சரவணன் மீனாட்சி, இதெல்லாம் ஒரு டயத்தில் சின் இது சின்ன என்ன சொல்கிறது, வயசு வித்தியாசம், ஆண் பெண் பாகுபாடு யாருக்கெல்லாம் கிடையாது. அது ஒரு டயத்தில் ஒரு காலகட்டத்தில் வெறித்தனமாக உட்காந்து எல்லோரும் ரசித்து பார்த்த ஒரு சீரியல், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சரவணன் மீனாட்சி லவ் ஃபெயிலியர்னா போதும், இது ஒரு சாங் வந்துடும். அதுவும் அந்த அந்த டயத்தில் டெம்ப்ளேட்டு போட்டு இந்த மாதிரி சாங்ஸ் லிரிக்ஸு டைப் பண்ணிப்போம் வருது. ஆனால் அப்போ அது அதிகமாக இருந்துச்சு இந்த இது. நெக்ஸ்ட்டு இதுக்கு சொல்லுவாங்க, ஆ கேல்காடட் ஒன் ஒண்டர் உமனா பார்த்துட்டு மயங்காத ஆளே கிடையாதுடா தலைவி, அப்படிப்பட்ட ஒரு அழகிடா அது. ஓ க்யூட்டு, இங்கே வாரு, அழகா போடுற சிரிப்பை போடுறா, ஐயோ வாரு வாரு தலைவியை பாரு, என்ன செய்ய சிரிக்கிறாடா சிரிக்கிறாடா, ம் பயங்கரமாக இருக்கே.
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பார்த்தியா. இது ஒரு ஒரு டயத்தில் எல்லாருக்கும் க்ரஷ்ஷாக இருந்த டைம் அது. அதுக்கப்புறம் க்ரஷ் ராஷ்மிகா கிரிஞ்சு ரா ராஷ்மிகா மாறின மாறிட்டாங்க. என்ன பண்ணுறது, இப்போவும் பிடிக்கும். பட் லூசுத்தனமாக சேரீ கட்ட தெரியுமா அது கட்ட தெரியுமா அப்படி இப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு. அந்த ஒரு டைம் தான் சொன்னேன்ல, அந்த சாங் ஒன்று போட்டுருவாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன எடிட்டை போட்டு அது ஒரு ட்ரெண்டிங்காக போனது. பார்க்குறது வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எங்கேயும் இல்லை, அவ்வளோதான் ஊர். ஆ ஓரளவு ஒரு ஓகே தம்பி, உன் உன் அதுக்கு வந்து என்ன பெரிய இது உலக இல்லையா வருவாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் எப்படி இருந்தாலும் ஒரு பேக்ரவுண்ட் ஒரு நல்ல ஒரு மியூசிக்கை போட்டு ஒரு எடிட்டை போட்டாங்கன்னா அழகாக க்யூட்டாக தெரிஞ்சிடறாங்கல்ல. அது மாதிரி தான் இந்த டயத்தில் இந்த இந்த எடிட்டை பார்த்துட்டு க்யூட்டாக அழகாக இருக்காங்களே அப்படின்றது. நெக்ஸ்ட்டு போ. இதில் வர்ற சாங்ஸ்லாம் நல்லாயிருக்கும். ம் வந்துட்டாங்களா மேடம். எந்த இதுலனா இன்கேம் இன்கேம் இந்த படம் கீதா கோவிந்தம், அதில் பிடிக்கும் எனக்கு அந்த படம், இப்போவும் பிடிக்கும், ஃபேவரட் என்னோட. அதில் நல்லாயிருக்கும் ரெண்டு பேருக்கும் ஜோடி. ம் கடுப்பு அப்படிலாம் கிடையாது. எடிட் இதே ஒரு எடிட்டு மதித்து லைக்கை போட்டு குடிச்சிட்டு இருந்த காலம் அது. எடிட் எடிட்டு ஓகே, பட் அந்த கண்டென்ட் இருக்குல்ல, அதை சொல்கிறேன். ம் அவ்வளோதான். அது மாது. ம் ம் வந்துட்டாங்கல்ல. அந்த அந்த தான் நமக்கு பிடிச்ச ஒரு படம், நல்லா இருக்கும். ஒரு ஒரு சாதுவான பையன், ஒரு திமிரு, ஒரு இது என்ன சொல்கிறது, கோவப்படுற ஒரு இது ஹீரோயினு, மேடம் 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 அப்படின்ற பையன் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் அப்படியே இருந்துடாமல் இருந்தால் சரி நல்லாயிருக்கும். அப்படியே போயிட்டா ஒரு மாதிரி அது ஒரு மாதிரியாக போயிடும். கொஞ்சம் அவங்களும் இறங்கி போகிற மாதிரி எங்கேயாச்சும் ஒருத்தர் இருந்துச்சுன்னா அது ஒரு ஃபீல். நெக்ஸ்ட்டு ஆ இவங்களும் ஒரு டயத்தோட எல்லாரோட க்ரஷ்ஷாக இருந்திருக்க சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இது தான் நமக்கும். இப்போ ஆள் எங்கே போயிட்டாங்க என்னன்னே தெரில, போவோம் ஆள் அடையாளமே தெரில எங்கே இருக்காங்க என்னன்ட்டு. Wow cute.
மசக்கியே மயங்கி நானா போகிறேன் நடி. சரி சரி ஓகே போதும். நெக்ஸ்ட்டு ம் நெக்ஸ்ட்டு ம் அதான் அதான் சொன்னேனே, தலையை அப்பப்போ வருவாங்க வந்துட்டு போவாங்க. நெக்ஸ்ட்டு ஆ இது ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்த டைம்டா அது. ம் கேலி பாட்டு தாண்டா, எவனை பார்த்தாலும் பாடிக்கிட்டு ஸ்டேட்டஸை போட்டுக்கிட்டு. இடுக்கி கல் எழுத்துல தான் எப்படி பாட்டு ஓடினேன். இந்த மாதிரி அப்படியே போட்டு இந்த பிக் பாஸ் பீக்கில் இருந்த டைம்னா அது எனக்கு இந்த பிடிச்ச சீசன்லேயே இந்த இவங்க சீசன் தான், ஃபிஃப்த்து சீசன் நினைக்கிறேன். அது நல்லாயிருக்கும். மித்ததோட ஆ இது தாயா நான் சைல்டுஹுட் க்ரஷ்னா அது இவங்கள தான் சொல்லுவேன். எம்மா வாட்சன் இல்லாத ஆளே கிடையாது. கேள்வி பீட்டரை பா சி பீட்டர்ன்றேன், ஹாரி பாட்டரை பார்த்துட்டு பீட்டர்ன்றேன், ஹாரி பாட்டர் பார்த்துட்டு க்ரஷ் ஆகாத ஆள் பசங்க குட்டி குஞ்சானங்களே கிடையாதுடா. ஓ இதெல்லாம் கைக்கு நிற்காது, படம் போட்டு பார்த்துட்டே இருக்கிறதுக்கு சொல்கிறேன். வந்துட்டாங்களா மேடம்? அவங்க ஃபஸ்ட்டு மேரேஜ் இது. ஃபஸ்ட் மேரேஜ் மீன்ஸ் நின்றுச்சு, நிச்சயத்தை மட்டும் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணம் ஆச்சா அப்படின்னு ஷாக்காக இருந்துச்சு இதை பார்த்து. சரி அப்போ அழகாக வெகுளியாக இல்லந்தியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரில, என்னாச்சு என்னன்னு தெரில. அப்புறம் இடையில ஏதோ மண்டபம்லாம் இருக்குது, அதை வச்சு ஏதோ மாட்டினோம்லாம் சொன்னாங்க, அது என்ன கதைன்னு தெரில, நின்றுச்சு. சரி ரைட் நெக்ஸ்ட்டு. ஆ இந்த வந்துட்டாங்களா மேடம்? ஒரு மாதிரி ஆல்ரவுண்டராக எல்லாரோட க்ரஷும் இருக்கிற மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் நம்ம ஃபைலு. இதை மோஸ்ட்லி ம் ஏய் அது அது நல்லா இருக்கும்டா இந்த ரீல்ஸு. ஆ இந்த இந்த மியூசிக் இருக்கே, இது இந்த மாதிரி சா இதை கேட்குறப்பயே டிக்டாக் இதுதான் ஞாபகம் வரும். அதெல்லாம் போச்சு டிக்டாக்கு. சும்மா பார்த்து அழகு காட்சி மூஞ்ச காட்டியே லைக்ஸ் இதை வாங்கிடுவாங்க. பாரு இதில் என்ன இருக்குது, ஆனால் வாங்கி வச்சுருக்காங்க, நானும் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் பாரு. ஐயோ இவங்களும் ஐயோ மேடம் மேடம் என்ன உங்கள் பேரை தான் ரெண்டு நிறையா அப்படியே தப்பாக வச்சு இது பண்ணியிருக்கு, அசிங்கம் விட்டுருக்கோம். எனக்கு இன்ன வரையும் டவுட்டு, அது நமக்கு எத்தாப்பில் மாற்றி சொல்லிக்கிறாங்களா இல்லை உண்மையிலேயே அதான் நான்? ஏன்னா இந்த வேர்டுக்கு நம்ம அதான் ஸ்பெல்லிங் எழுதுவோம். ஓ அதெல்லாம் விட்றா, க்யூட்டாக இருக்கிற மேடத்தை பாடுறோம் அண்ணே அக்கா. ஆ ஒரு ஆல் ஆல்பம் சாங் காலகட்டம் அது.
கோவம் வருது. பட்டு அது ஒரு டைமில் லிமிட்டாக போயிட்டுருக்கோம். வீடியோ பார்ட் டூவாக போட்டுருவோமா? சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதோட நிப்பாட்டிட்டு ம் முடிஞ்சுச்சு.